மனிதன் ஞானமடைய பிறந்தவன். உடல், மனம் ஆகிய இரண்டும் ஆரோக்கியமாக இருக்க ஐம்புலன்களையும் அடக்கி ஆள பயில வேண்டும். அப்படி மனதை நெற்றிப் பொட்டில் கொண்டு வந்துவிட்டால் மனிதனால் எந்த சாதனையையும் செய்ய முடியும். அந்த சாதனைக்கு தயார்படுத்தும் கலைதான் கவனகக் கலை. அந்த கவனகக் கலையில் பதினாறு கவனகராக திகழ்பவர் நினைவரசர் ராம கனக சுப்புரத்னம் அவர்கள். இவரது தந்தையார் ராமையா அவர்கள் எட்டு கவனகராக திகழ்ந்தார். இவரது தந்தைக்குப் பிறகு இந்த கலையை யார் கையில் எடுப்பது என்ற கேள்வி எழுந்தபோது அதுவரை வியாபாரத்தில் கவனம் செலுத்தி வந்த இந்த நினைவுச் செம்மல் கவனகக் கலையின் மீது கவனத்தை திருப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திருக்கழுங்குன்றத்தில்தான் இவரது முதல் அரங்கேற்றம் நிகழ்ந்தேறியது. ஆரம்பத்தில் பத்து கலைகளைச் செய்யும் தசாவதானியாக இருந்த இந்த நினைவரசர் அதன் பின்பு கடுமையான பயிற்சிக்குப் பிறகு பதினாறு கவனகம் செய்யும் ஷோடச அவதானியாக மாறி கவனக்கலையின் உச்சத்தை தொட்டார். ஒரு மனிதருக்கு இத்தகைய நினைவாற்றலா என பிரமிக்கச் செய்யும் இந்த கவனக கலைஞர்.
இன்னும் ஒரு ஒரு கவனகம் பாக்கி இருக்கிறது. அது வசந்தியோட ஸ்கிரீன். ரெண்டாவது ஸ்கிரீன் எண் கவனகம் பாக்கி இருக்கிறது. இருபது எண்களை எழுதி வைத்துக்கொண்டு அந்த எண்களை முறை மாற்றி வசந்தி அவர்கள் சொல்லிக்கொண்டு வந்தார்கள். ரெண்டாவது ஸ்கிரீன் அதை வாங்கி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கு. இப்பொழுது அந்த எண்களை வரிசையாக நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். அது சரியா இருக்கான்னு நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஒன்றாவது எண்லேருந்து இருபதாவது எண் வரைக்கும் நான் இப்போது அந்த எண்களை சொல்லிக்கொண்டு வருகிறேன். அது சரியா இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. அதாவது ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்து ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி நான்கு கோடியே நானூற்றி எழுபத்தி நான்கு கோடியே. பொறுமையா இருங்க, எல்லாம் முடிச்ச பிறகு கை தட்டிக்கலாம். முப்பத்தி ரெண்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடியே நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி எட்டு. இப்போ இந்த எண்களை தலைகீழா சொல்லிட்டு வர, reverse effect of the screen. திருக்குறளை தலைகீழா பார்த்த மாதிரி நீங்க இருபதாவது எண் வந்து ஒன்றாவது எண்ணை நோக்கி தலைகீழா பார்க்கலாம். அதாவது எட்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு கோடியே ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி நான்கு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்து தொண்ணூற்றி ஓராயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஏழு. ஒரு மனிதனால் இந்த உலகத்தில் ஒன்று முடியும் என்றால்
மாணவர்கள், இளைஞர்கள் என பலருக்கும் நினைவாற்றலை வளர்க்கும் பயிற்சி வகுப்புகள் நடத்தியும் மற்றும் புத்தகங்கள் பல எழுதியும் உள்ளார்.
வாருங்கள், வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.
நினைவாற்றல் மட்டுமல்லாது உடல், உயிர், மனம், ஞானம் என
இவன் பேரை சொன்னது பெருமை சொன்னது கடலும் கடலும் கை தட்டும். இவன் உலகம் தாண்டிய உயரம் கொண்டது நிலவு நிலவு தலை முட்டும். அடியழகே உலகழகே இந்த எந்திரன் என்பவன் படைப்பின் உச்சம். நான் மனிதன் அல்ல, அக்ரிணையின் அரசன் நான், காமுற்ற கணினி நான். வீரா.